பழங்காநத்தத்தில் வந்து வீடு வாடகைக்கு வருது. வாடகை வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா. ஒரு ரூமு, ஒரு கிச்சன், ஒரு பாத்ரூம் வரும். அட்வான்ஸ் வந்து ஐயாயிரத்தி அறநூறுவா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. ஓனர் நம்பர் தரப்படும். மெம்பர்ஷிப் வந்து வெறும் இருபத்தொம்பது ரூபா மட்டும்தான். ஒன் மந்த் வேலிடிட்டி இருக்கும். வீடு வந்து மதுரை பழங்காநத்தத்துக்கிட்ட இருக்குது. வாடகை வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா மட்டும்தான். கமிஷன் வந்து கிடையாது. டைரெக்டாக நீங்கள் ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம். வீடு சின்ன வீடு தான். ஒரு ரூமு, ஒரு கிச்சன், அவ்வளோதான் வரும். ஒரு பாத்ரூம் வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள்.